சிம்ம ராசி என்பர்களுக்கு மார்ச் மாதத்துல மிக பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல ஏழாம் இடத்துலயும் எட்டாம் இடத்துலயும் இருக்க போறார் பயணிக்க போறார் அதனால கொஞ்சம் ஒரு நன்மைகளும் மீதி பாதி உங்களுக்கு சின்ன கெடுபலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த மாதத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வேற எட்டாம் இடத்திற்கு போறதுனால இந்த மாதத்திலிருந்து சிம்ம ராசி என்பர்கள் மிகவும் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் மாதத்தின் முற்பகுதியில அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கலத்திரம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உருவெடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதாவது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம் இதனால் வரைக்கும் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க இப்ப பாத்தீங்கன்னா வாய் விட்டு பேசக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா உங்களுடைய தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் சும்மா நம்ம தான் பேசுறோம் அப்படின்ற மாதிரியான அது விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு மற்றபடி என்பர்களுக்கு பத்தாம் இடத்துல அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் போது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அந்த மாற்றங்கள் தொழில் ரீதியாக சொந்தமாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஒரு வேலையை விட்டுருப்பீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள் வேலையை விட்டுட்டு ஒரு புதிதாக தொழில் தொடங்கலாம் அடுத்து ஏதாவது வேற வேலைக்கு போகலாம் இந்த மாதிரியான மாற்று முறையை யோசிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாற்று முறைன்றது சொல்லும் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எடுக்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தரத்தை நிர்ணயிக்க போது நீங்க இந்த மாதத்துல என்னென்ன முடிவுகள்லாம் எடுக்கிறீங்களோ அடுத்தடுத்து அது பிரச்சனையா முடியுதா இல்ல நல்ல விதமாக ஒரு நேர்மறையாக முடிய போகுதா அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு முதல்லயே நான் சொன்ன மாதிரி வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா பேசுங்க மேலதிகாரிகள் கிட்ட அதாவது அலுவலகத்துல வேலை செய்றீங்கன்னா மேலதிகாரிகள் கிட்ட ரொம்ப கவனத்தோட செயல்படணும் எதுவுமே செய்யாத தப்புக்கு உங்க மேல பழியை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மார்ச் மாதம் உருவாகும் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது மூலமாக சொத்துக்கள் மூலமாக சில நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வருமானங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த போடலாம் உங்களுடைய ராசிய அதிபதி எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு சனியும் எட்டாம் இடத்துல வர்றதுனால ஷேர் மார்க்கெட்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் டெய்லி ட்ரேடிங் பண்ணாதீங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த சிம்ம ராசி என்பர்கள் பண்ணலாம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த மார்ச் மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வாழ்க்கையின் அடுத்த கட்ட உண்டான ஒரு தொடக்க மாதமாக தான் இருக்க போகுது ஏன்னா அஷ்டம சனி அப்படின்றது ஒரு போது நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள்ல கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆரம்பிச்சாச்சு அஷ்டம சனியின் தொந்தரவு ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைகளுக்கு குடும்பத்துல பிரிவுகள் குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்காம சில விஷயங்களை தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் கடந்த ரெண்டு மாதங்களாக வந்துட்டு இப்போ அது மிக பெரிய ஒரு சுயரூபமாக மேலும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இதுல இந்த இடத்துல நீங்க ரொம்ப பொறுமைய கையாளணும் சிம்மராசி என்பது அன்பர்கள் பொறுமைன்றது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு எழுதாத ஒன்னாதான் இருக்கும் ஏன்னா பொறுமை பொறுமையோட பேசுறது அப்படின்றதே இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கிட்ட கிடையவே கிடையாது எப்போதுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான் அது யாராக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காது அப்படின்னு நீங்க எப்போதுமே நீங்க நடந்திருப்பீங்க இதுல இருந்துலாம் நீங்க கொஞ்சம் அந்த பொறுமையை கையாண்டு சொல்ற விதத்துல தான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் மேலும் விஸ்வரூபம் எடுக்காம இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நாங்க புதுசா முயற்சிகள் தொழில் தொடங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் போட போறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா வேற வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறோம் இந்த மாதிரியாலாம் ஒரு அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு மாதம் நமக்கு தசா புத்தி என்ன இருக்கு அப்படின்றது யாருமே கவலைப்படுறது கிடையாது நமக்கு நம்ம இந்த மாதத்துல முயற்சி எடுத்துட்டோம்னா கண்டிப்பா அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு பிடிவாத ஒரு குணமுடையவர்கள் இந்த சிம்மராசி என்பர்கள் அதுல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான முயற்சிகள்ல நம்ம செஞ்சே தீரணும் ஏன்னா நிறைய நிறைய ஒரு யோசனைகள் எல்லாம் வச்சிருப்பீங்க அதை நம்ம இந்த மாதத்துல அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆறு மாத காலமாக திட்டமிட்டு செயல்பட்டு அதுல இந்த மாதத்துல எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு செய்யலாம் ஒரு கவனத்தோடு செய்ய செஞ்சீங்க வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எதனாலும் செய்யுங்க சிம்மராசி என்பர்கள் யார்கிட்டையும் கடன் வாங்கி செய்யாதீங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக கணிக்கக்கூடிய பலன்கள் இந்த மார்ச் மாதத்துல கடன் வாங்கி எதுவும் முயற்சிகள் செய்யக்கூடாது செஞ்சீங்கன்னா அந்த கடன் மூலமாக அவமானங்கள் பிரச்சனைகள் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களின் இழிவான பேச்சுகள் இது எல்லாத்தையுமே நீங்க அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தாங்கிதான் ஆகணும் ஏன்னா இந்த மார்ச் மாதம் தான் சொல்லிட்டேன் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய முடிவுகள் உங்களுடைய தீர்மானிக்க இருக்கும் அதனால கடன் வாங்கி எதுவும் முயற்சி பண்ணாதீங்க உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் அந்த சனி பகவான் தான் அந்த ஆறாம் வீட்டு அதிபதியாக அந்த சனி பகவான் எட்டாம் இடத்திற்கு போகிறதுனால சில உள்ள இருக்கக்கூடிய தொந்தரவுகள் உடல் பிரச்சனைகள் வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரம் நாள் வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் இப்ப திடீர்னு ஸ்லோ டவுன் ஒரு நேரம் அப்படி இருக்கும் போது உடனே மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கோங்க வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா மருத்துவர்கள் உடனே அதற்குண்டான ஒரு வழிகளை முயற்சிகளை செய்யுங்க கண்டிப்பாக அதற்குண்டான நிவாரணம்ன்றது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதத்திலேயே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த காலகட்டத்துல குடும்ப உறவுகள் நான் முதலே சொன்ன மாதிரி குடும்ப உறவுகள் மிக ஒரு குடும்ப உறவுகள் கிட்ட மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலம் உங்களை அப்படி அப்படினா செகண்ட்ல ஏமாத்திட்டு சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் குடும்ப உறவுகள் மூலமாக கடன் படக்கூடிய ஒரு தருணம் அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இழிவு பேச்சுக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசி என்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் வேலை செய்யக்கூடிய சா ஊழியர்கள் உயர் அதிகாரிகள் இப்படி எல்லாருக்கிட்டேயும் சமுதாயத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கூட பழகுறவங்க கிட்ட ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோட யார் என்ன சொன்னாலும் அப்படியே அமைதியான ஒரு சூழ்நிலையை மேற்கொள்வது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனை இந்த மார்ச் மாதத்துல கொடுக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய திசாவதி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல் பண்ணிக்கலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்